இன்றைக்கு மாவட்ட தலைவருடைய அறிமுக கூட்டம் என்கிற பெயரில் 2026 சட்டசபை தேர்தலுக்கான பிரச்சாரத்தையே நாம் துவங்கிவிட்டோம். வருகிற வழியெங்கும் மக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுத்திருக்கிற வரவேற்பும், நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லாட்சிக்கு கிடைத்திருக்கிற வரவேற்பும், நம்முடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய தலைமைக்கு கிடைத்திருக்கிற வரவேற்பும், இன்றைக்கு இங்கு இருக்கிற சத்தியம் பண்ணி சொல்றேன், திமுக எம்எல்ஏக்கள் யாரும் இன்றைக்கு தூங்க போவது கிடையாது. இன்றிலிருந்து தொடங்கி என்றைக்குமே தூங்க விடப்போவதும் கிடையாது. இந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவருக்கு உண்மையிலேயே அறிமுகமே தேவையில்லை. அறிமுகம் யாருக்கா தேவையா? ஏற்கனவே மாவட்ட தலைவராக இருந்து நல்ல விதமாக இந்த மாவட்டத்தை வழிநடத்தி கொண்டிருந்த ஒரு தலைவர். இந்த முறை மாவட்ட தலைவராக அவர் நியமிக்கப்பட்ட போது நான் ஒன்று சொன்னேன் அவர்கிட்ட, சென்ற முறை நீங்கள் மாவட்ட தலைவராக பணியாற்றியதை விட 10 மடங்கு அதிகமாக நீங்கள் பணியாற்ற வேண்டும். 10 மடங்கு அல்ல, 100 மடங்கு நான் பணியாற்றுவேன் என்பதை இன்றைக்கு அவர் நிரூபித்து காட்டியிருக்கிறார். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நல்ல பண்பாளர்கள், நல்ல படித்தவர்கள், மக்களிடம், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய காரிய கர்த்தர்களிடம் அன்பாக பழகுபவர்கள் தான் தலைமை பொறுப்பில் நியமிக்கப்படுகிறார்கள். நான் சொன்ன இந்த அத்துணை தகுதிகளும் படைத்த ஒரு அன்பிற்குரிய ஒரு மனிதர் நம்முடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு கிடைத்திருக்கிற மாவட்ட தலைவர். இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மாவட்ட பொதுச் செயலாளர்கள் ராஜேஷ் அவர்களே, PTR Thiagarajan அவர்களே, மாவட்ட செயலாளர் RM Hari அவர்களே, மில் ஹரி இல்லையா, MG Satishkumar அவர்களே, கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, பிரகாஷ் முருகன் அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர்கள் கஜேந்திரன் அவர்களே, சர்தார் சிங் அவர்களே, கிருஷ்ணவேணி அவர்களே, சரவணன் அவர்களே, கருணாகர ரெட்டி அவர்களே, மலையம்மாள் அவர்களே, வழக்கறிஞர் ராஜசுந்தரம் அவர்களே, ராஜசுந்தரம் அவர்களே, பாண்டியராஜன் அவர்களே, வெண்ணிலா அவர்களே, தமிழ்ச்செல்வி அவர்களே, காந்திமதி அவர்களே, மாவட்ட பொதுச் செயலாளராக திறம்பட செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஆரூர் ரவி அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, கண்ணன் அவர்களே, சிவசக்தி அவர்களே, இந்தியன் துரைவேல் அவர்களே, மீடியா மகேந்திரன் முத்துச்செல்வி அவர்களே, மணிமாறன் அவர்களே, கொங்கு நாடு மக்கள் கட்சியின் முன்னாள் ஒன்றிய செயலாளர் ராஜா அவர்கள் இன்றைக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய இந்திய தத்துவ பாதையில் இணைந்து பணியாற்ற வந்திருக்கிறார். அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கங்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொண்டு,
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி.
மேடையில் அமர்ந்திருக்கிற மற்ற தலைவர்களே, மேடையின் கீழாக அமர்ந்திருக்கிற அனைத்து தலைவர்களுக்கும் மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், அணி பிரிவு
இந்த விஏஎஸ் மண்டபத்தினுடைய ஓனர் ராஜா அவர்கள் இன்று பாரதிய ஜனதா கட்சியில் தங்களை இணைத்துக் கொள்கிறார். பாரத் மாதா கி.
விடுபட்டிருந்தா நீங்க கூச்சப்படாம சொல்லுங்க.
எல்லாருமே சந்திரலேகா அவர்களே, அனைவருக்கும் தனித்தனியாக நாங்கள் வணக்கம் வைத்திருக்கிறேன். யாரும் வந்து பேரை விடுபட்டிருந்தா கோச்சக்கூடாது. இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை தமிழக காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி தமிழக மக்களிடம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. 3 தினங்களுக்கு முன்பாக இப்பொழுதைய முதலமைச்சருடைய தந்தை கருணாநிதி அவர்களுடைய பாதுகாவலராக இருந்த முன்னாள் காவல் அதிகாரி ஒரு இஸ்லாமியர் ஜாகிர் ஹுசேன் அவர்கள் பட்ட பகலில் நடு ரோட்டில் வெட்டி கொல்லப்படுகிறார். அடுத்த நாள் தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு குடும்பம் காரில் பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது நூற்றுக்கணக்கான பேர் வாகனங்களில் சென்று கொண்டிருக்கிற அந்த சாலையில் ஜான் என்பவர் வெட்டி கொல்லப்படுகிறார். மக்களுக்கெல்லாம் ஒரே சந்தேகம், இவ்வளவு பட்ட பகல்ல படுகொலைகள் நடக்குது, இவ்வளவு சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுகள் இருக்கிறது, போதைப் பொருள் பரவல் எல்லா இடங்களிலும் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இத்தனை பிரச்சனைகளையும் வைத்துக் கொண்டு தமிழக காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? பிஜேபி காரங்க வீட்டு வாசல்ல நின்று காவல் காத்துக் கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி என்றால் என்ன என்பது இந்த டாஸ்மார்க் 1000 கோடி ஊழலுக்கு எதிராக நாம் நடத்திய மிகப்பெரிய போராட்டத்தின் மூலமாக பட்டி தொட்டி எங்கும் தெரிந்துவிட்டது. ஒரு போராட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி அறிவிக்கிறது. அனுமதி தரமாட்டேன் என்கிறது தமிழகத்தினுடைய காவல்துறை, திமுகவினுடைய ஏவல் துறை. சரி, ஓகே, நியாயம் நடக்கலாம். வீட்டு காவலில் நம்முடைய தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநிலத்தில் தொடங்கி மாவட்டத்தில் தொடங்கி மண்டல் நிர்வாகிகள் வரை வீட்டு காவலில் வைப்பதற்கு உனக்கு எந்த சட்டம் அனுமதி கொடுத்தது? வீட்டு காவலை எப்படி நீ வச்ச? உனக்கு எந்த சட்டம் அனுமதி கொடுத்தது? இங்கு நடப்பது சட்டத்தின் ஆட்சி, ரூல் ஆஃப் லா. ஒரு சட்டம் ஒரு விஷயத்தை அனுமதித்தால் மட்டும்தான் நீ சிஎம் ஆயிரு, என்னவா வேணா பண்ண முடியும். உங்களிடம் அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக, உங்களிடம் காவல்துறை ஏவல் துறையாக இருக்கிறது என்பதற்காக காட்டாட்சி நடத்தக்கூடாது. அண்ணல் அம்பேத்கர் வடித்துக் கொடுத்த அரசியலமைப்பு சட்டம் எந்த அதிகாரத்தை உங்களுக்கு கொடுக்கிறதோ அந்த அதிகாரத்தை தான் சென்னை மாநகரம் முழுவதும் 5000-லிருந்து 10,000 போலீசார் சென்னை மாநகரம் முழுவதும் அன்று இருந்தார். நம்ம ஆளுங்க சும்மா விட்டோமா? மண்டபம் கிடைக்கல, அவ்வளவு பேர் கைது. சாறை சாறையாக சாறை சாறையாக ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் வந்து கொண்டே இருந்தார்கள் சென்னையை நோக்கி. காவல்துறை கதிகலங்கி நின்றது. நான் பார்த்தேன், கார் எந்த காரும் அனுமதிக்கல, வாகனங்கள் எதையும் அனுமதிக்கல. நேரா போனேன், ஒரு தேட்டர் பார்க்கிங்ல என்னுடைய காரை விட்டேன். ஹைகோர்ட்ல இருந்து அட்வொகேட்ஸ் இல்லை டூ வீலர் எடுத்துட்டு வாங்கடான்னு சொன்னேன். என் கூட கடலூர் மாவட்டத்திலிருந்து 10 10 பேர் இருந்தாங்க. டூ வீலர்ல ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு வேட்டியை மாத்திட்டு பேண்ட்டை போட்டுட்டு நேரா தாளமுத்து நடராஜன் மாளிகை வாசலுக்கே சென்றேன். ஏன்னா எங்கேயோ போராடி கைதாகிறதுக்கு என்னுடைய மனம் ஒத்துக்கல. நாங்க அறிவிச்ச அந்த இடத்துலதான் போராடி கைதாகணும் என்பதற்காக நேரா அங்க போய் இறங்கின உடனே போலீஸுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன 10 பேர் டூ வீலர்ல வந்து டக்குனு இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு. அந்த பக்கம் இருந்து ஒரு 100 போலீஸ், அங்க ஒரு 500 போலீஸ் அந்த வாசல்ல நிக்குது, இந்த பக்கம் இருந்து வராங்க. இதுல விஷயம் என்னன்னா, நாங்கள் போராட்டம் நடத்தினோம். காவல்துறை சற்றும் எதிர்பாராத நேரத்தில் அந்த இடத்தில் போராட்டம் நடத்துறதுனால எங்களை கைது பண்றதுக்கு பஸ் வர்றதுக்கு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நாம இப்படி பண்ணோம் அப்படின்னு பார்த்தா, காஞ்சிபுரத்திலிருந்து மாவட்ட தலைவர் பல செய்தி ஊடகங்கள் அந்த செய்தி வரல, தலைமை செயலகத்திற்கே சென்று அவர்கள் போராட்டம் நடத்தினார். நல்லா கவனிங்க, திமுக காரன் கூட்டம் கூட்டனா சேர்ல உட்கார்றதுக்கு ஆள் வர மாட்டேங்குது. இந்த போராட்டம் நடத்துறது, ஆர்ப்பாட்டம் நடத்துறது, கட்சி வேலை செய்யறது அதெல்லாம் அடுத்த விஷயம். சேர்ல வந்து உட்காந்துட்டு போங்கன்னு சொல்லி 500 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்து பிரியாணி போட்டெல்லாம் கொடுத்து கூப்பிட்டா கூட ஒருத்தர் வரமாட்டாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியில் சேரில் அமர்வதற்கு அல்ல, சிறை செல்வதற்கு ஆயிரக்கணக்கில் வந்து கொண்டிருக்கிறோம். போனா ஜெயில போடுவான்னு தெரியும், ரிமாண்ட் ஆகணும்னு தெரியும். அதை விட நானே ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம், மாநில தலைவர் செய்தியாளர் சந்திப்புல அவரை வந்து கைது செய்து மண்டபத்துல வச்சுட்டாங்க. மண்டபத்திலிருந்து வெளில வரும்போது மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு விஷயம் சொன்னார். இதே மாதிரி காவல்துறையும் திமுகவினுடைய அரசும் நடந்து கொண்டிருந்தால் நாங்கள் டாஸ்மாக்ல ஒவ்வொரு டாஸ்மாக்லையும் ஸ்டாலினுடைய படத்தை ஒட்டுவோம் அப்படின்னு சொன்னாங்க.
சொன்னாரு. கட்சியிலிருந்து அதிகாரப்பூர்வமாக அதை செய்யுங்கள் என்று எந்த தகவலும் வரவில்லை. மாவட்ட தலைவர்களுக்கோ அணிப்பிரிவு தலைவர்களுக்கோ அறிவுறுத்தப்படவில்லை. மாநிலம் முழுவதும் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த சிங்க பெண்கள் அடுத்த நாள் ஒரு ஆண் அரசியலில் செயல்படுவதற்கும் ஒரு பெண் அரசியலில் செயல்படுவதற்கும் 1000 வித்தியாசங்கள் இருக்கிறது. இன்றைக்கு காலையில 11 மணிக்கு என்னுடைய டெல்லியிலிருந்து நான் வந்தேன். பிளைட்டை விட்டு இறங்கி நேராக இப்ப கள்ளக்குறிச்சி வந்துட்டேன். திருப்பி இரவு நான் மறுபடியும் சென்னைக்கு என்னுடைய வீட்டுக்கு போகலாம், இல்லை அடுத்து வேற ஏதாவது மற்ற மாவட்டங்களில் ப்ரோக்ராம் இருந்ததுன்னா முடிச்சுட்டு போகலாம். என்னுடைய குழந்தைகளை என்னுடைய மனைவி பார்த்து கொண்டிருக்கிறார், என்னுடைய வீட்டை என்னுடைய மனைவி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கு அமர்ந்திருக்கிற அங்கு அமர்ந்திருக்கிற சகோதரிகள் இப்போ இதற்கு மேல போய் அந்த குழந்தைங்களுக்கு அவங்க சாப்பாடு கொடுக்கணும். இப்படி பொறுப்புகளை சுமந்து கொண்டிருக்கிற எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய பெண்மணிகள், டேய் 15 நாள் நீ ரிமாண்ட் பண்ணாலும் பரவாயில்லான்னு போய் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்ன அடுத்த நொடி டாஸ்மாக்ல போய் ஒட்டினாங்க பாருங்க. இந்த மாதிரியான ஒரு தொண்டர்களை பெற்றிருக்கிற கட்சி தமிழக அரசியல் வரலாற்றில் இருந்ததில்லை, இருக்க போவதும் இல்லை. இதுதான் பாரதிய ஜனதா கட்சி. நேற்று சென்னையில 6 பெண்கள் ரிமாண்ட் ஆயிருக்காங்க, சிறைக்கு சென்றிருக்கிறார்கள். அவங்களுக்கு பெயில் போடணும், எவ்வளவு நாள் ஆகும் தெரியாது. ஒரு நாள், 5 நாள் ஆகலாம், 10 நாள் ஆகலாம், 15 நாள் ஆகலாம், 16 நாட்கள் ஆகலாம். பொன்முடி அவருடைய சட்டையில 2 சொட்டு சேறு பட்டதற்காக ஒரு கிராமத்தையே சூறையாடிய கேடுகட்ட பேய் அரசு நடந்து கொண்டிருக்கிறது. பொன்முடி வராரு, சாத்தனூர் அணையை அறிவிப்பில்லாமல் திறந்துவிட்ட காரணத்தினால கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர் உள்ளிட்ட 4 மாவட்டங்கள் சூறையாடப்பட்டது. அந்த கிராமத்திற்கு அறிவிப்பு கூட கொடுக்கவில்லை என்று அந்த மக்கள் கோபத்தில் இருக்கிறார். ஊரே சேராய் போயிடுது. ஃப்ரிட்ஜி, வாஷிங் மிஷின்லாம் ஆத்துல போய் கவுந்து கிடக்கு. சமைப்பதற்கு எந்த விதமான பொருட்களும் இல்லை, அடுப்பு கூட இல்லை, வீடே மூழ்கிடுச்சு, கழுத்தளவு தண்ணி வந்தது. எவ்வளவு ஊரே சேராகி போயிருந்த அந்த சூழ்நிலையில மக்கள் கோபத்தில் இவருடைய சட்டையில 2 சொட்டு சேறு பட்டுருச்சு அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கு வரை அந்த ஊரை, அந்த கிராமத்தை பழிவாங்க துடித்துக் கொண்டு பழிவாங்கி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் பொன்முடி அவர்கள் உண்மையிலேயே மனிதத்தன்மை கொண்டவர் தானா என்கிற கேள்வி எழுகிறதா இல்லை?
என் ஊரே சேராகி போய் கிடந்துச்சு, உனக்கு ரெண்டு சொட்டு சேறு பட்டதை உன்னால பொறுக்க முடியும். இந்த மாவட்டத்திலேயே இருக்கிறாங்க எம்எல்ஏக்கள். இந்த பக்கம் உதயசூரியன், அந்த பக்கம் ஒருத்தர் இருக்கிறார் வசந்தம் கார்த்திகேயன். மக்கள் ஒரு பிரச்சனை என்று இந்த ஊர் எம்எல் மற்ற பிரச்சனையை விடுங்க, ஊழல், கள்ளச்சாராயம் இதெல்லாம் உங்க எல்லாருக்கும் தெரியும். ஜனங்க பேசுற விஷயம் என்ன தெரியுங்களா? நம்முடைய மாவட்டத்துல ஒரு பிரச்சனைனா ஒரு விஷயம்னா எம்எல்ஏவை போய் பார்க்க கூட முடியல சார், கடவுள் மாதிரி நடந்துக்கிறாங்க. அவ்வளவு திமிரு எங்கிருந்து வந்தது? அவ்வளவு ஆணவம் எங்கிருந்து வந்தது? எவ்வளவு ஆணவம் வேணா வைத்துக் கொள்ளுங்கள், எவ்வளவு திமிர் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள், இன்னும் ஒரு வருடத்தில் உங்கள் அத்தனை பேரையும் மூட்டை கட்டி வீட்டில் உட்கார வைப்பதற்கு காவி படை தமிழகத்தில் பெருந்திரளாக தயாராகிவிட்டது. சாதாரண கவுன்சிலர் கூட அவ்வளவு ஆணவத்தோடு நடந்து கொள்ளுகிறார்கள் திமுகவை பொறுத்தவரை. மக்களிடம் நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். மக்களிடம் அணுகுவதற்கு இலகுவாக இருக்கிற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி. லட்சக்கணக்கான பேர் திரண்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய மாநாடு, நரேந்திர மோடி அவர்கள் தலைமை தாங்கியிருக்கிறார். ஒரு சின்ன குழந்தை ஒரு புகைப்படத்தை வைத்துக் கொண்டு, இதை நான் பாரத பிரதமர், உலகத்தினுடைய சக்தி வாய்ந்த தலைவர், அமெரிக்காவினுடைய அதிபரும் பிரான்சினுடைய அதிபரும் லண்டனுடைய அதிபரும் காண வேண்டும் என்று தவம் கிடக்கிற உலகின் மிக சக்தி வாய்ந்த ஒரு மனிதர். ஆனால் ஒரு 12 வயது குழந்தை, பெண் குழந்தை நினைக்கிறது, நான் கையில் வைத்திருக்கிற இந்த படம் அந்த மனிதருக்கு போய் சேர வேண்டும். கையில தூக்கி நிற்கிறது. லட்சக்கணக்கான பேரில் அந்த குழந்தையை பார்த்து அங்கிருந்து அந்த படத்தை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அந்த படத்தை கையில் ஏந்தி அந்த 12 வயது குழந்தையிடம் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லுகிறார், அம்மா நீ கொடுத்த படம் என் கைக்கு வந்துருச்சு, இதை என்னுடைய வீட்டில் நான் மாட்டி வைப்பேன். இதுதான் பாரதிய ஜனதா கட்சி. இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை பண்பு. நான் ஒரு மாநில செயலாளர் எப்படி இருக்கேன், அவர் ஒரு மாவட்ட தலைவர் எப்படி இருக்காரு, நாம் அதெல்லாம் விடுங்க. நம்முடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் எப்படி இருக்கிறார்? மனுஷன் காதுல செருப்பு போடாமல் திமுகவை அகற்றும் வரை நான் என்னுடைய காலில் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பலரும் சொன்னாங்க, ஐயோ அப்படியா, அப்ப எத்தனை வருஷம் ஆகுமோ, எத்தனை வருஷம் ஆகுமோ, எத்தனை வருஷம்லாம் ஆகாது கண்ணுங்களா, ஒரே வருஷம்தான். ஒரு வருஷத்துக்கு மேல தலைவர் நல்லா செருப்பு போட்டு ஷூ போட்டு ஜம்முன்னு போலாம் அப்படின்றதை நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். இன்றைக்கு டாஸ்மார்க் ஊழல் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். நீங்க மனசுல வச்சுக்கணும். எப்படிங்க அனைவருக்கும் தெரியும்? எல்லாரும் தான் டாஸ்மார்க் போறாங்க. தமிழகத்துல மட்டும்தான் ரெண்டு விஷயம், அரசு சாராய கடை நடத்தி கொண்டிருக்கிறது. மற்ற எல்லா மாநிலங்களிலும் அரசு தனியாருக்கு கொடுத்துரும், தனியார் நடத்துவாங்க. நம்ம தமிழகத்தினுடைய பிரச்சனை என்ன நினைக்கிறீங்க? படிக்க வைக்கிற வேலையை தனியாரிடம் கொடுத்துவிட்டு குடிக்க வைக்கிற வேலையை அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதனால நம்முடைய மக்கள் எறும்புகளும் புழுக்களுமாக நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் நண்பர்களே. ஒரு சாதாரண ஒரு ஏழை குடும்பத்தினுடைய வருமானத்தினுடைய சரி பாதி சரி விகிதம் 800 ரூபாய் கூலி வாங்குறாங்களா, 200 ரூபாய், 300 ரூபாய், 400 ரூபாய் டெய்லி டாஸ்மாக். அனைத்து குடும்பங்களும் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள் இளம் விதவைகளுடைய எண்ணிக்கை கட்டு கடங்காமல் நாள்தோறும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் நடுத்தர குடும்பத்துக்கு வாங்க. நடுத்தர குடும்பத்தினுடைய வருமானம் சரிபாதி தங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பு செலவுக்கு செல்லுகிறது. சரியா இல்லையா? வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் இல்லாம குறைந்தபட்சம் குழந்தைகளை படிக்க வைக்க முடியாது. 2 குழந்தை இருக்குன்னா குறைந்தபட்சம் 2 லட்சம் ரூபாய். ஏன் எல்லா இடங்களிலும் அரசு பள்ளிகள் இருக்கிறது? ஏன் அரசு பள்ளியை தாண்டி தனியார் பள்ளியை தேடி ஒரு நடுத்தர குடும்பம் ஓடுகிறது? ஏன் அப்படின்னு சொன்னா, திருவள்ளூர்ல ஒரு அரசு பள்ளியில ஞாயிற்றுக்கிழமை ஒரு வாத்தியாரு மாணவர்களை வர வச்சு செங்கத்தூக்க சொல்றான். வாத்தியாரை நான் அப்படிலாம் பேச மாட்டேன். நான் 2 வாத்தியார், எங்க அப்பா அம்மா 2 பேருமே வாத்தியார். ஆனா மாணவர்களை அவர் அந்த வேலையை செய்ய சொல்லும் பொழுது அவர் அந்த தகுதியை இழந்து விட்டார். அவர் ஒரு ஆசிரியராக அறியப்படுவதற்கான தகுதியை இழந்து விட்டார். நேற்று பார்க்கிறேன், அதை விட மனதை பதற வைக்கிற ஒரு காட்சி. பெண் குழந்தைகள் பள்ளியில் இருக்கிற கழிவறையை சுத்தம் செய்ய வைக்கப்படுகிறார். இதெல்லாம் பார்க்கும் பொழுது நடுத்தர குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு பயம் வருகிறது. நான் போய் எப்பாடுபட்டாவது கடன் வாங்கியாவது நான் தனியார் பள்ளியில போய் சேர்ப்பேன். தனியார் பள்ளிகள் ஒன்றும் அவ்வளவு ஓகோன்லாம் இல்லை. சென்னையில் ஒரு 10 பள்ளிகள் வேணா நல்லா இருக்கலாம். சாதாரணமாக இருக்கிற நகர பகுதிகளில் அவ்வளவு வசதிகள் ஒன்றும் தனியார் பள்ளிகள்ல இல்லை. இருந்தாலும் நடுத்தர குடும்பம் தனியார் பள்ளியை நோக்கி ஓடுகிறது. மோடி அவர்கள் என்ன சொல்றாரு? தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக தமிழகத்திற்கு மட்டும் 778 பள்ளிகளை நான் கட்டித் தருகிறேன் என்று சொல்லுகிறார்.
அந்த பள்ளிகளினுடைய தரம் நம்ம சொல்ற இந்த தனியார் பள்ளிகளுடைய தரத்தை விட 10 மடங்கு அதிகமாக இருக்கும். இந்த திமுக காரங்க நடத்துற சன்ஷைன் ஸ்கூலு, விஜய், என் மைண்ட் வேற தலைவர் சொன்ன விஷயத்துக்கு தான். நடிகர் விஜய் அவர் நடத்துற விஜய் வித்யாலயா, திருமாவளவன் நடத்தி கொண்டிருக்கிற ப்ளூ ஸ்டார், இந்த மாதிரியான தனியார் பள்ளிகளை விட 10 மடங்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இன்ஸ்ட்ரக்ஷனல் ஸ்ட்ரக்சர், படிப்பு மற்றும் கட்டிடங்கள் வசதி, smart class room, AI based learning, activity based learning, தங்க வைத்து உணவு கொடுத்து படிக்க வைக்கிற ரெசிடென்ஸ் வசதி என்று அனைத்து வசதிகளையும் கொடுத்து 778 பள்ளிகளை தமிழகத்தில் நான் கட்டித் தருகிறேன் என்று நம்முடைய தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் கூறுகிறார். ஆனால் திமுக அதை எதிர்க்கிறது. ஏன் எதிர்க்குது? ஏன்னா பிரைவேட் ஸ்கூல்ல நடத்துறவங்கள 60-70% திமுக காரன். வருமானம் பாதிக்கப்படும் என்பதற்காக நம்முடைய மக்களுக்கு கிடைக்கிற நல்ல திட்டத்தை திமுக எதிர்த்து கொண்டிருக்கிறது. முதல்ல இந்தி எதிர்ப்பு அப்படின்னா சரியா, இந்தி திணிப்பை நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுல நிக்க வேண்டியதானே? ஏன்னா மும்மொழி கொள்கையில, தேசிய கல்விக் கொள்கையில இந்தி திணிக்கப்படவே இல்லை. உடனே என்ன பண்றாங்க, மும்மொழி அப்படின்றாங்க. மும்மொழி, மூன்றாவதாக ஒரு மொழியை எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? தமிழகத்துல தெலுங்கு பேசுகிற பெருமக்கள் நிறைய பேர் இருக்காங்க, கன்னடம் பேசுகிற பெருமக்கள் நிறைய பேர் இருக்காங்க, மலையாளம் பேசுபவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை இந்த 3 மொழிகளை ஒரு மொழியாக படிப்பதற்கான வாய்ப்பை எங்கள் குழந்தைகளுக்கு தாருங்கள்னு கேட்கிறாங்க. பல கோடி பல லட்சக்கணக்கான மக்களுடைய கோரிக்கை அதுல நிறைவேற போகுது. அதுல என்ன பிரச்சனை? இதை நீங்கள் மக்களிடம் எடுத்துச் செல்ல வேண்டும். ஒன்று, நம்முடைய நடுத்தர குடும்பத்தினுடைய வாழ்நாள் வருமானம் நம்முடைய குழந்தைகளை படிக்க வைப்பதற்கு செல்கிறது. அதற்கு நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தேசிய கல்விக் கொள்கை. 10 வருஷத்துல ஒரு நடுத்தர குடும்பம் வீடு கட்டணும்னு சொன்னா 5 வருஷத்துல இனிமே வீடு கட்டும். கட்டுமா? கட்டுமா கட்டாதா? கட்டுமா கட்டாதா? அதை நீங்கள் மக்களிடம் வீடு வீடாக எடுத்துச் செல்ல வேண்டும். அதை போல இன்னொரு விஷயத்தை நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும். தமிழக மாணவர்கள் தமிழ் படிப்பதற்கு கிடைத்திருக்கிற கடைசி வாய்ப்பு தேசிய கல்விக் கொள்கை.
நீங்க தனியார் பள்ளிகள்ல படிக்கிற 10 குழந்தைகள்ல 5 குழந்தைகளுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிவதில்லை. தமிழ் ஒரு மொழியாக கூட எடுக்க வேண்டிய அவசியம் தமிழகத்தில் இல்லை. இன்றைக்கு தேசிய கல்விக் கொள்கையில் தமிழகத்தில் படிக்கிற அத்துணை மாணவர்களும் தமிழை படித்தாக வேண்டும் என்கிற சூழ்நிலையை நம்முடைய மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார். தமிழ் இனி மெல்லச் சாகும் என்று ஒரு பாடலில் பாரதி மகாகவி குறிப்பிட்டதை போல மெல்ல செத்துக் கொண்டிருக்கிற தமிழை காப்பாற்றுவதற்கு தமிழர்களாகிய நமக்கு கிடைத்திருக்கிற கடைசி வாய்ப்பு தேசிய கல்விக் கொள்கை என்பதை வீடு வீடாக எடுத்துச் செல்ல வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி ஒரு விஷயத்தை முன்னெடுத்தால் அது எப்படி புயலாக தீயாக இருக்கும் என்பதை நாம் திமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கு புரிய வைத்து விட்டோம். இன்றைக்கு டாஸ்மார்க் விஷயத்துல இந்த ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். இந்த டாஸ்மார்க் விஷயத்துல நீங்க போய் யாருக்கிட்டையும் டாஸ்மார்க் ஊழலை பத்தி சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் 10 ரூபா அதிகமா வாங்கலாம் அப்படின்னு. தெரியுமா? இந்த தம்பிக்கு தெரியுமா? ஏன்னா அவங்க போய் செக் பண்ணிட்டு வந்தாங்க, 10 ரூபா அதிகமா வாங்குறாங்களா இல்லையா? செந்தில் பாலாஜி அப்படின்னு சொன்னீங்கன்னா தமிழகத்துல தெரியாது, யாரு செந்தில் பாலாஜின்னு கேட்பாங்க. 10 ரூபா பாலாஜின்னு சொன்னீங்கன்னா தான் தமிழக மக்களுக்கு தெரியும். அவர் அனில் பாலாஜிங்கிறார். 10 ரூபா பாலாஜி தான் ஃபேமஸ். இப்பதான் கரண்ட் சப்ஜெக்ட். விஷயம் தெரியுமா உங்களுக்கு? தமிழக காவல்துறை எல்லா டாஸ்மார்க் வாசல்லையும் போய் உட்காந்துது. போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் போல. இப்போ காலைல ஏஞ்சி ட்ரெஸ் போட்டு ரெடி ஆகி டாஸ்மாக்ல போய் உட்காந்துக்கிறாங்க. ஏன்? பிஜேபி காரங்க வர்றாங்க. அரியலூர் மாவட்டத்திலாம் சட்டம் மூட்டாங்க, டாஸ்மாக் சட்டம் மூட்டாங்க. மாவட்ட தலைவர் புவனேஸ்வரி அவர்களை கைது பண்ணிட்டாங்க. இன்றைக்கு நமக்கு ஒரே வருமானம் டாஸ்மார்க் தான். இதுல வந்து சாராயம் வித்து சம்பாரிச்சு அதுல ஒரு 55,000 கோடி சம்பாரிச்சு தாங்க எங்க பொழப்பு ஓடிட்டு இருக்கு. அந்த பொழப்பை கெடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த காவல்துறையையும் டாஸ்மார்க் வாசலில் நிறுத்தி இருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. விஷயம் தெரியுமா? போன எலெக்ஷன்ல ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு பாட்டு போட்டாங்கல்ல. இந்த வருஷம் என்ன பாட்டு போட போறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் அதை கண்டுபிடிச்சேன். நான் உள்ள ஸ்பை வச்சிருக்கேன். அவங்க சொன்னாங்க, சார் 2026 சட்டசபை தேர்தலை பொறுத்தவரை நாங்கள் திமுக ஒரு பாட்டை தேர்வு செய்திருக்கிறோம், அந்த பாடலை பாடிதான் ஓட்டு கேட்க போறோம். என்ன பாட்டு? தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா ஒரு சூரியன் மழுங்கி சேத்தில் விழுந்தது மாம மாமி. கண்ணை கட்டி காத்துல விட்டான் சாமி. சாராயத்தை ஊத்து ஜன்னலை தான் சாத்து, சாராயத்தை ஊத்து ஜன்னலை தான் சாத்து. இந்த பாட்டை பாடிட்டு தான் 2026 தேர்தலில் திமுக ஓட்டு கேட்டு வரப்போகுது. அந்த சூழ்நிலையில் தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மக்கள் விரோத, தமிழர் விரோத கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. மக்கள் திமுகவை துரத்தி அடிப்பதற்கு மனதளவில் தயாராக இருக்கிறார்கள். மக்களிடம் உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை நாயகன் நரேந்திர மோடி, உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கைக்குரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பதை எடுத்துச் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். 2026 நம்முடைய தாமரைக்கான ஆண்டு என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய ஆட்சி அல்லது நம்முடைய ஆதரவு ஆட்சி மட்டும்தான் 2020 நடக்கப் போகிறது. திமுக தூக்கி எறியப்பட போகிறது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.